நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ARMSTRONG TV.
விழாவிலே கலந்து கொள்வதற்காக சொன்ன பொழுது என்னை ரங்கநாதன் அவர்கள் தொலைபேசியிலே அழைத்தார். நீங்கள் ஒரு வாழ்த்து அவருடைய புகழஞ்சலி கொடுக்க வேண்டும் என்றார். தொடர்ந்து நான்கு நாட்களாக நான் சென்னைக்கும் டெல்லிக்கும் மாறி மாறி இங்கே வந்து போய் கொண்டிருந்தேன். எங்களுடைய கட்சியுடைய சார்பாக எம்பி அவர்கள் ராஜாராம் அவர்கள் பணிவுடனும் அன்புடனும் கேட்டுக்கொள்கிறேன். யாரும் நினைக்க வேண்டாம், அதுதான் சூழ்நிலை. அதே இரண்டு முறை துணை பிரதமராக இருந்தார். பாராளும அதாவது பாராளுமன்ற தற்பொழுது ராஜ்யசபா உறுப்பினராகவும் வெளிநாடு வெளியுறவுத்துறை ஒரு அரசு சம்பந்தமான ஒரு அந்த துணை பிரதமர் அவர்களை நேற்று சந்திக்க வேண்டிய கட்டாயம் இருந்தது. ஆகையினால் தான் என்னால் தர முடியவில்லை. அதற்கு என்னுடைய மன்னிப்பை தெரிவித்துக் கொள்கின்றேன். அன்பு சகோதரர்களே, அதாவது பாபா சாஹிப் அம்பேத்கருடைய கொள்கைகளையும் பாபா சாஹிப் அம்பேத்கருடைய அந்த நிகழ்வுகளையும் எடுத்து சென்று இந்தியா முழுவதும் பாபா சாஹிப்புடைய கொள்கையை ஒரே நேர்கோட்டில் வைத்திருக்கின்ற இயக்கமான பகுஜன் சமாஜ் கட்சியின் சார்பாக நான் எங்களுடைய வெகஞ்சி மாயாவதி தேசிய தலைமையிலும் எங்களுடைய தென்னாட்டு அம்பேத்கராக பாபா சாஹிப்புக்காக திகழ்ந்தவர் அண்ணன் அவர்களுக்கு பாபா சாஹிப் அவர்களை அம்பேத்கர் என்று சொன்னால் உடனே அடித்து விடுவார். கலைஞர் வீட்டிலே சென்று நீங்கள் கருணாநிதி என்று கேட்பீர்களா? நீங்கள் திரு ராமதாஸ் ஐயா வீட்டிலே சென்று ராமதாஸ் இருக்கிறார் என்று கேட்பீர்களா? அப்படி என்று நீங்கள் அதே போன்று பாபா சாஹிப் அவர்களை நீங்கள் அவர் பெயரை சொல்லி அழைக்கக்கூடாது என்று பாபா சாஹிப் என்று தான் அழைக்க வேண்டும் என்று தெளிவாக தெல்ல தெளிவாக கூறிய எங்களுடைய தென்னாட்டு பாபா சாஹிப் அண்ணன் ARMSTRONG அவர்களை இங்கு நினைவு கூர்ந்து அதாவது ஒரு ஆண்டு காலம் நடந்திருக்கின்றது. அந்த ஒரு ஆண்டு காலகட்டத்திலே இன்னும் நாங்கள் அவர் முதல் நாள் உயிரிழந்தார், எந்த நிலைமையிலே உயிரிழந்தாரோ அதே மன வருத்தத்துடனும் அதே அந்த எழுச்சியுடனும் ஆற்றலுடனும் தான் நாங்கள் இருக்கின்றோம். அதாவது வாழ்நாள் காலம் பார்த்தீர்கள் என்றால் மிக குறுகிய காலம், ஒரு இன்னும் நாற்பது ஐந்து நாற்பது ஆண்டு காலம் வாழ வேண்டிய வலசை ரவிச்சந்திரன் போன்ற தலைவர்கள் எல்லாம், நம்முடைய தலித் தலைவர்கள் எல்லாம் உடனடியாக சிறு சிறு காலங்களிலே ஐம்பத்தி ரெண்டு வயதிலும் ஐம்பத்தி ஐந்து வயதிலும் இப்படிப்பட்ட சிறு வயதிலே மரணிக்கின்றார்கள். இதற்கு என்ன காரணம் என்றால், மற்ற தலைவர்கள் எல்லாம் அதிக நாட்கள் வாழ்ந்தார்கள். ஆனால் நம்முடைய தலித், அதாவது சொல்லக்கூடிய பாபா சாஹிப் போன்ற அம்பேத்கர் போன்ற தலைவர்கள் மிகவும் வாழ்நாள் காலம் மிக குறுகிய காலமாகத்தான் இருக்கின்றது. இதற்கு என்ன காரணம் என்றால், இந்த மக்களிடம் உரிமைகளை பெற்றுத் தருவதற்காக இந்த ஆர்எஸ்எஸ் இடமும் இந்த பிராமண சமுதாயத்திடமும் போராடி போராடி அவர்களுடைய மனதிலே டிப்ரெஷன், மைண்டு டிப்ரெஷனை வந்து அதை ஒரு நோயாக மாறி கடைசியிலே சில நேரங்களிலே படுகொலை கூட செய்யப்படுகின்ற அளவிற்கு பாபா சாஹேப் அம்பேத்கருக்கெல்லாம் பல நேரங்களிலே அவருக்கு உதவி செய்வதற்கும் அந்த நேரங்களிலே அவருக்கு மருத்துவ சிகிச்சை தேவைப்படும் பொழுது நெருக்கமான ஒரு உதவி இல்லாதனாலும் இவர்கள் கொடுத்த இத்தனை, அதாவது தொண்ணூறு சதவீத பிராமணர்கள் ஆர்எஸ்எஸ்ஸை சேர்ந்தவர்கள் கொடுத்த அந்த தொல்லையிலே மிக நோய்வாய்ப்பட்டு மிக குறுகிய, அதாவது பெரிய தலைவர்கள்லாம் பார்த்தீர்கள் என்றால் தொண்ணூறு வயது என்பார்கள், அறுபது வயது என்பார்கள், எழுபத்தைந்து வயது என்பார்கள். ஆனால் மிக குறுகிய காலத்திலே உயிரிழந்தவர் பாபா சாஹேப் டாக்டர் அம்பேத்கர் அவர்கள். ஏன் இந்த சமுதாயத்திற்கு மட்டும் இந்த ஒரு பிரச்சனை என்றால், அனைவரிடம் எதிர்த்து போராட வேண்டி இருக்கின்றது. சாதாரணமாக ஒரு கிடைக்கக்கூடிய ஒரு விஷயத்தை கூட போராடி தான் நாம் பெற்றாக வேண்டும் என்ற கட்டாய சூழ்நிலை இருக்கின்றது. அண்ணன் நம்முடைய ஏர்போர்ட் மூர்த்தி அண்ணன் கட்சியும் பகுஜன் சமாஜ் கட்சியும் தான் இல்லை என்று சொல்ல முடியும் அளவிற்கு இருக்கின்றது. அப்படிப்பட்ட அனைத்து கட்சிகளும் கூட்டணி, தேர்தலுக்கு கூட வேற வேற கூட்டணி அமைப்பாங்க. ஆனால் ஒரு கொலைக்கு பார்த்தீங்கன்னா அனைத்து மிகப்பெரிய கட்சிகளும் வந்து கூட்டணி அமைச்சிருக்காங்க. இதுக்கு என்ன காரணம்னா, இந்த சமுதாயத்தில் ஒரு மக்கள் முன்னேறினாக்கா அந்த மக்கள் முன்னேறி அரசியல் அதிகாரத்தை கையில் எடுக்கிறாங்க. அந்த கையில் எடுக்கிற அந்த அதிகாரத்தை அவங்க கையில இருந்து அதை பறித்தொழிக்கணும் என்பதற்காகவே எந்த தலைவர்களையும் இந்த சமுதாய மக்களை வளர விடுவதில்லை. அது மட்டுமல்லாமல் ஒரு உண்மையை சொல்லிக் கொள்ளுகின்றோம். பத்து ஆண்டுகளில் ஆரம்பித்து நான்கு முறை ஆட்சி அமைத்த பகுஜன் சமாஜ் கட்சி எங்களுடைய நோக்கமும் இன்றைய நாளிலே அனைத்து இது போன்ற நம்முடைய சமுதாய மக்களை எல்லாரையும் ஒன்றை ஒன்றிணைத்து இன்று பத்து ஆண்டுகளிலே இந்த முதலமைச்சருடைய நாற்காலியை நோக்கி நகருவதுதான் நம்மளுடைய குறிக்கோளாக நாங்கள் ஆட்சி நோக்கி அரசியலை நோக்கி நகருகின்றோம் என்பதை தெளிவாக சொல்லிக் கொள்ளுகின்றேன். அதே போன்று அண்ணன் ரவிச்சந்திரன் போன்ற மிகப்பெரிய தலைவர்கள்லாம் இந்த தமிழகத்தில் வாழ்ந்த பொழுது ஒரே ஒரு அவருக்கு ஒரு நலவாரிய பொறுப்பை கொடுத்துவிட்டு தொண்ணூத்தொன்பது சதவீத பதவிகளை யார் அனுபவித்துக் கொண்டிருந்தார்கள் என்றால் மிகவும் அரசியல் ரீதியாக அவரவர்கள் எங்கே பெருமையாகவும் எங்கே அவர்களுடைய பலத்தையும் காண்பித்து வேறெந்த மாநிலங்களிலெல்லாம் பார்த்தார்கள் என்றால் அங்கே காங்கிரஸ் மற்றும் வேற எந்த கட்சிகள் பிஜேபி இங்கு வந்துவிடக்கூடாது என்று சொல்லுகின்றார்கள். ஆனால் பிஜேபி வந்துவிடக்கூடாது, பிஜேபி விட மிகவும் ஒரு பத்து மடங்கு பவர்ஃபுல்லாக இங்கு நம்ம தலித் மக்களை நெருக்குகின்றார்கள். பிஜேபி ஆட்சிக்கும் இங்கு இருக்கின்ற திராவிட மாடல்கள் ஆட்சிக்கும் எவ்வளவு பெரிய வித்தியாசம் என்று சொன்னால் ரெண்டிற்கும் ஒன்றுக்கு ஒன்று ஏகப்பட்டவர், ரெண்டுக்கும் ஒன்று குறைந்தவர்கள் அல்ல. தலித் சமுதாயத்துக்கு என்று ஒதுக்கப்பட்ட நிதிகளை அந்தந்த தலித் மக்களுடைய அந்த பாதுகாப்பு அவருடைய அப்லிப்ட்மெண்ட்டுக்காக ஒதுக்கப்பட்ட நிதிகளை ஏன் அவர்களுக்கு இவர்கள் செலவழிப்பதில்லை? ஒரு ஜெயலலிதா அம்மையார் பீரியடிலே பார்த்தீர்கள் என்றால் நேரு ஸ்டேடியம் கட்டுவதற்காக திருப்பி விடப்பட்டது. அதே இந்த ஆட்சியிலே பார்த்தீர்கள் என்றால் செலவழிக்காமல் மத்திய அரசுக்கு மத்திய அரசுக்கு திருப்பி அனுப்பப்படுகின்றது. அதாவது ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தோரு கோடி தரவில்லை என்று இங்கே சுப்ரீம் கோர்ட்டிலே வழக்கு போட்டிருக்கின்றார்கள். அப்படி போட்ட வழக்குகள் எதற்காக என்று என்றால் இந்த மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொள்ளவில்லை என்று. அது மட்டுமல்லாமல் தலித் மாணவர்களுக்கு எங்கெல்லாம் ஸ்காலர்ஷிப் கிடைக்கவில்லையோ அந்த இடத்திலெல்லாம் ஸ்காலர்ஷிப் கிடைக்காமல் அவர்கள் பாதிக்கப்படுகின்ற நேரத்திலே இந்த அரசுகள் இந்த மக்களுடைய முன்னேற்றத்திலே தடையாக இருக்கின்றன. தலித் மக்களுக்காக ஒதுக்கப்படுகின்ற நிதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலிலே ஒரு சட்டம் இயற்றப்பட்டது. அந்த சட்டம் என்ன சொல்லுகின்றது என்றால் எவ்வளவு நிதி ஒதுக்கின்றார்களோ, அதாவது குறிப்பாக அன்அபிஷியல் சென்சஸ் பிரகாரம் இருபத்தைந்து புள்ளி ஏழு சதவீதம் தலித் மக்கள் இருக்கின்றார்கள். எஸ்டி மக்கள் எஸ்டி மக்கள் குறிப்பாக அவர்கள் ஒன்று புள்ளி ஒன்பது ஏழு சதவீதம் இருக்கின்றார்கள். அப்படி என்றால் நீங்கள் எவ்வளவு பட்ஜெட் போடுகின்றீர்களோ அதுக்கு ஈக்குவலான தொகை, அந்த மக்கள் தொகைக்கு ஈக்குவலான தொகையை ஒதுக்க வேண்டும். பொறுப்பும் எல்லா பகுதியிலும் அனைத்து மக்களுக்கும் அவங்கவுங்க விகிதாச்சார ஜாதி அடிப்படையில் பிரித்து கொடுத்து சோசியல் இன்ஜினியரிங் என்ற ஒரு இன்ஜினியரிங் நடத்தி எங்களுடைய பெகஞ்சியுடைய அந்த கோரிக்கை பிரகாரம் அதை நோக்கி தான் அரசியல் நோக்கி தான் நகர்வோம். எங்களை அதிமுகவோ திமுகவோ இல்லை பிஜேபியோ அல்லது மற்ற வேறு எந்த ஆண்ட கட்சிகளோ ஆளுங்கட்சிகளோ எங்களை எந்த விதத்திலுமே வந்து கண்ட்ரோல் பண்றதுக்கு அவங்களுக்கு நாங்கள் உரிமையை தரமாட்டோம். அடிமை சாசனம் எழுதி கொடுக்கறதுக்கு நாங்கள் ஆள் கிடையாது. அப்பா வேணா, தம்பி வேணா, எல்லாம் வேணாம், எல்லாம் வேணாம், இந்த கட்சிக்கு வரணும், எங்களால் எடுத்து போய் அண்டா குண்டா மாதிரி அடுக்கு வச்சுட்டு எனக்கு ரெண்டு சீட்டு கொடு மூணு சீட்டு கொடுன்னு சொல்லிட்டு போற இயக்கம் எங்கள் இயக்கம் கிடையாது. இந்த இயக்கம் எங்களுடைய இயக்கம் இது போன்ற நம்ம மக்களை அனைவரையும் ஒன்றிணைத்து இந்த ஒன்றிணைக்கின்ற அடிப்படையிலே அரசியல் அதிகாரத்தை நோக்கி நாம் இதை செய் இந்த செய்கின்ற இடத்திலே வருவது தான் எங்களுடைய நோக்கம் என்பதை தெரிவித்துக் கொண்டு அண்ணன் வலசை ரவிச்சந்திரன் அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை மிக வாழ்ந்த மிக புகழ்மிக்க இந்த தலைவருக்கு தலைவணங்கி என்னுடைய உரையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம். ஜெய் பீம், ஜெய் பாரத், ஜெய் கன்சிராம், ஜெய் ஆம் சாங்கி.
Jai Bhim! Jai Bhim! Jai Bhim! Jai Bhim! Jai Bhim! Jai Bhim!